அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாகட்டுங்க. aadi maatham பிறந்தாச்சு. ஆடி மாதத்தில் அம்மனுடைய அருளை பெறுவதற்கு நாம் வீட்டில் செய்யக்கூடிய ஒரு எளிய வழிபாடு முறைகளை தான் பார்க்க போகிறோம். மேலும் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பரிகாரம் பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் அம்மனுடைய அருளால் எல்லா செல்வங்களும் நிலைத்திருக்க உதவியாக இருக்குங்க. ஆடி மாதத்தில் வீட்டில் விளக்கேற்றுவது எப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அதனால் கடைசி வரைக்குமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் முதல் முறையாக உற்சாக நியூஸ் சேனலை பார்க்குறீங்களாக இருந்தீங்கன்னா சேனலுடைய பெல் பட்டனை கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான பதிவுகளுக்கு மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு ஜோதிட ரீதியான சந்தேகம் இருந்துச்சுன்னா ஜோதிடத்தில் ஒரு தெளிவான பதிவையும் பரிகாரத்தையும் பெற்றுக்கொள்ள வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு நீங்கள் மறக்காமல் கால் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். ஆடி மாதம்னே பார்த்தீங்கன்னா அம்மனுக்கு ஒரு உகந்த மாதங்க. அம்மன் வழிபாட்டை செய்யக்கூடிய ஒவ்வொரு நபர்களும் ஆடி மாதத்தை தவற விட மாட்டீங்கல்ல. ஆடி மாதத்தில் வரக்கூடிய ஞாயிறு, செவ்வாய், வெள்ளின்னு பல கிழமைகளும் பார்த்தீங்கன்னா சிறப்பு வாய்ந்ததாக இருக்குது. இவ்வளவு சிறப்பு வாய்ந்த ஆடி மாதத்தில் நமக்கு அம்மனை கண்டிப்பான முறையில் வழிபாடு செய்கிறோமோ அதே போல் அம்மன் நம்முடைய வீட்டிற்கு அழைக்கணுங்க. அம்மனை வீட்டிற்கு எந்த முறையில் அழைத்தா வருவான்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்முடைய வீட்டில் நாம் செய்யக்கூடிய எந்த ஒரு வழிபாடாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அந்த வழிபாட்டின் பலனை நாம் முழுமையாக பெறணும்னு நினச்சோம்னா எப்படி வழிபடணும், அந்த தெய்வத்தின் அருள் நமக்கு எப்படி கிடைக்கணும்னு தெரிஞ்சுக்கணுங்க. அந்த தெய்வமே பார்த்தீங்கன்னா நாம் இருக்கக்கூடிய இடத்துல வர வேணும். அந்த வகையில் தான் ஆடி மாதத்தில் அம்மனுக்குரிய மாதமாக இருப்பதை அம்மனை நினைத்து நாம் செய்யக்கூடிய வழிபாடு நமக்கு பூர்த்தி அடைவதற்கு ஆடி மாதத்தில் நம்ம செய்ய வேண்டிய வழிபாடு என் வீட்டில் பார்த்திங்கன்னா இந்த வழிபாடை ஆடி மாதத்தில் எந்த நாள் வேணால் செய்யலாம். இந்த மாதத்தில் ஏதாவது ஒரு நாளில் நீங்கள் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செய்யலாம். இல்லைன்னா காலையில் பார்த்தீங்கன்னா 7:40 மணியிலிருந்து 9 to 10 மணிக்குள்ளே செய்யலாங்க. இல்லைன்னா 10:45 மணியிலிருந்து 11:45 மணி வரை செய்யலாம். இந்த வழிபாட்டிற்கு நமக்கு தேவையானது பார்த்தீங்கன்னா ஒரு சொம்பு மட்டும்தான். இந்த சொம்பை நீங்கள் சுத்தம் செய்து 3 இடங்களில் சந்தன குங்குமம் முதல்ல வச்சு எடுத்துக்கோங்க. இந்த சொம்பில் கழுத்து பகுதியில் வாசனை மிகுந்த மலர்களை சுற்றி வச்சிடுங்க. சொம்பினே ஒரு ரூபாய் நாணயம்னு ஒரு எலுமிச்சை பழம், சிறிது பச்சை கற்பூரத்தையும் 2 ஏலக்காய் போட்டு அந்த சொம்பு நிறையும் வரை தண்ணீரை ஊற்றி வச்சிடுங்க. இந்த சொம்பை நீங்கள் வீட்டு பூஜை அறையில் ஏதாவது ஒரு இடத்துல ஒரு தட்டில் பச்சரிசி பருப்பி அதற்கு மேலே தான் வைக்கணும். இந்த செம்புக்கு முன்பாக நீங்கள் 5 அகல் விளக்குகளை நெய் தீபத்தை ஏற்றி வைத்து வழிபடுங்க. நெய்வேத்தியமாக நீங்கள் சர்க்கரை பொங்கல் இல்லைன்னா ஏதாவது ஒரு இனிப்பை படைத்து வழிபடலாம். இவை அனைத்துமே பார்த்தீங்கன்னா தாயார் செய்து முடிந்த பிறகு முதல்ல நீங்கள் விநாயகர் பெருமானை வழிபாடு செய்யணும். விநாயகர் பெருமானை வழிபாடு செய்த பிறகு தாங்க அம்மனை வீட்டிற்கு அழைக்கணும்.
அம்மனினுடைய பெயரை நீங்கள் 108 முறை கூறணுங்க. ஓம் சக்தி என்று கூறி அந்த அம்மனுடைய பெயரை கூறி கடைசியில் போற்றின்னு கூறுங்க. மாரியம்மனை வீட்டிற்கு அழைக்கிறோம் என்றா ஓம் சக்தி மாரியம்மன் போற்றி என கூறணும். இப்படி நீங்கள் 108 முறை கூறி வாசனை மிகுந்த மலர்களால் சொம்பிற்கு அர்ச்சனை செய்யணும். பிறகு நீங்கள் கற்பூர தீப தூப ஆராதனை காட்டி வழிபாட்டை நிறைவு செய்துக்கலாம். தூபம் காட்டும் போது நீங்கள் கண்டிப்பான முறையில் நிலைவாசலுக்கு காட்டணுங்க. வழிபாட்டை நிறைவு செய்த பிறகு பார்த்தீங்கன்னா பிரசாதங்களை வீட்டில் இருக்கக்கூடிய அனைவருக்கும் கொடுத்துடுங்க. இந்த கலசம் பார்த்தீங்கன்னா 3 நாட்கள் அப்படியே கூட இருக்கட்டும். மூன்றாவது நாளில் இந்த கலசத்தில் இருக்கக்கூடிய தீர்த்தத்தை நீங்கள் வீடு முழுவதும் தெளித்திடுங்க. இதில் இருக்கக்கூடிய ஒரு ரூபாய் நாணயத்தை நீங்கள் பணம் வைக்கக்கூடிய இடத்துல பத்திரமாக எடுத்து வச்சுக்கோங்க. அதில் போட்டு எலுமிச்சை பழத்தை உங்களுடைய பயன்பாட்டிற்காக நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நிறை சொம்பை வைத்து மிகவும் எளிமையான முறையில் நமக்கு விருப்பமான அம்மனை நம்ம வீட்டிற்கு இப்படி மனதார அழைத்து வழிபட்டாலே வீட்டிற்குள்ள அம்மன் வருவாள். எல்லோருக்கும் பார்த்தீங்கன்னா நம்முடைய வீட்டில் அஷ்டலட்சுமிகளுடைய அருள் இருக்க வேண்டும்னு நினைப்போம். ஆசைப்பட்டால் மட்டும் போதாதுங்க, அதற்கான வழிமுறைகளை நாம் பின்பற்றணும். அந்த வகையில் ஆடி மாதத்தில் வரக்கூடிய ஏதாவது ஒரு வெள்ளிக்கிழமையில நீங்கள் இந்த ஒரு எளிமையான பரிகாரத்தை உங்கள் வீட்டில் செய்தாலே வீட்டில் லட்சுமி கடாட்சம் ஏற்படுங்க. ஒரு வீட்டில் பூஜை அறையை நம்ம எந்த அளவிற்கு முக்கியமோ அதே அளவிற்கு தாங்க சமையலறையும் முக்கியம்னு சொல்வோம். பூஜை அறை இல்லாத வீட்டை கூட பார்த்துடலாம், ஆனால் சமையலறை இல்லாத வீட்டை நம்ம பார்க்க முடியாதுங்க. எந்த மதத்தை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் சமையலறை எந்த அளவிற்கு சுத்தமாக வச்சுக்கொள்கிறோமோ அந்த அளவிற்கு அவர்களுக்கு ஆரோக்கியம் மேம்படுன்னு சொல்லலாம். குறிப்பாக இந்து சமயத்தில் பூஜை அறையை எந்த அளவிற்கு சுத்தமாக பராமரிக்கிறோமோ அந்த அளவிற்கு பார்த்திங்கன்னா சமையலறையும் பராமரிக்க வேண்டும்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட சமையலறையை நாம் செய்யக்கூடிய சாதாரண வழிமுறை தாம நமக்கு லட்சுமி கடாட்சத்தை ஏற்படுத்தி தருது. அன்றைய காலத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்முடைய முன்னோர்களும் தங்களுடைய சமையலறை மிகவும் சுத்தமாக பராமரித்து வச்சுருந்தாங்க. அதனால் தான் அவர்கள் பார்த்திங்கன்னா நிம்மதியான ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழ்ந்து முடிச்சிருக்காங்க. மகாலட்சுமியினுடைய கடாட்சம் பார்த்திங்கன்னா பண ரீதியான செல்வத்தை மட்டும் தருவது இல்லைங்க, நம்முடைய உடல் மனனு பொருள் ஆவின்னு அனைத்திற்குமே இணையான மகிழ்ச்சியை தரக்கூடியதாக சொல்வாங்க. அந்த வகையில் நீங்கள் முதல்ல தேவைப்படுவது உண்ண உணவு இல்லைங்க, உணவை தரக்கூடிய இடம் தாங்க அன்னலட்சுமி. லட்சுமி பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு இடம் தாங்க நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய சமையலறை. அதனால் தான் எதை சுத்தமாக பராமரிக்கமோ இல்லையோ சமையலறையை பராமரிக்கணும் நம்ம வீட்டில் இருப்பவங்க சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். குறிப்பாக ஆடி வெள்ளிக்கிழமையில நீங்கள் சமையலறையை அடுப்பை சுத்தம் செய்து நன்றாக துடைத்து வச்சிடுங்க. அதே போல் எச்சில் பாத்திரங்கள் கழுவாமல் இருக்கும் பாத்திரங்களை அனைத்துமே கழுவி சுத்தமாக எடுத்து வச்சுக்கணும். பிறகு நீங்கள் பச்சரிசி மாவை எடுத்து அடுப்பிற்கு பக்கத்தில் அக்ஷயா என எழுதலாம். மேலும் பார்த்தீங்கன்னா ஊதுபத்தி காட்டி அங்கேயே அதற்கு பக்கத்தில் வைத்திடுங்க. ஒவ்வொரு நாளும் நாம் செய்யும்போது அன்னலட்சுமி பார்த்தீங்கன்னா அருளை நம்மால் பரிபூரணமாக பெற முடியும். தினமும் செய்ய இயலாதவங்க செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளை இந்த ஒரு வழிமுறையை செய்திடுங்க. வேலைக்கு செல்கிறவர்களாக இருந்தீங்கன்னா எதையும் செய்ய முடியாதுன்னு நினைப்பவங்க இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய ஏதாவது ஒரு வெள்ளிக்கிழமை இல்லைன்னா செவ்வாய்க்கிழமையில இந்த ஒரு வழிமுறையை பின்பற்றினாலே போதுங்க. லட்சுமி மட்டும் இல்லைங்க, அனைத்து லட்சுமிகளும் அருளையும் நாம் பெற முடியும். இப்படியாக பார்த்தீங்கன்னா ஆடி மாதத்தில் நாம் செய்யக்கூடிய மிகவும் விசேஷமான ஒரு வழிபாடு தாங்க ஞாயிற்றுக்கிழமையில செய்து பாருங்க. இந்த வழிபாடு செய்வதன் மூலம் பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் சுபிட்சத்தையும் எல்லா செல்வ வளத்தையும் நீங்கள் பெற்றுடுவீங்க. அந்த வழிபாடு தாங்க கன்னி தெய்வ வழிபாடு முறை. கன்னி தெய்வ வழிபாட்டிற்கு முன்னாடி உங்களுடைய வீட்டை சுத்தப்படுத்தி கோலமிட்டு வச்சிடுங்க. பூஜை விளக்கு ஏற்றி வழிபாட்டை தொடங்கணும். கன்னி தெய்வத்திற்கு பிடித்தமான உணவுப் பொருட்கள் இல்லைன்னா அவர்களுக்கு விரும்பிய பயன்படுத்திய பொருட்களை வாங்கி நீங்கள் படைத்து வழிபடலாம். இதில் இனிப்பு பண்டங்களாக சர்க்கரை பொங்கல், அதிரசம், பணியாரம் போன்ற பொருட்கள் வைத்து கூட வழிபடலாங்க. மஞ்சள் கிழங்கு, கண்ணாடி, சீப்பு, வளையல், பொட்டுன்னு வாசனை மிகுந்த பூக்களால் வைக்கணும். கன்னி தெய்வத்தின் படத்தை வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவர்கள் மனதால் நினைத்து கூட நீங்கள் இந்த வழிபாடை செய்யலாம். சாம்பிராணி தூபம் வீட்டில் முழுவதும் பரப்பிடுங்க. கன்னி தெய்வத்தை பூஜையில் அழைத்திடுங்க. உங்கள் கோரிக்கைகளை மனதார நீங்கள் கன்னி தெய்வத்திடம் வேண்டிக்கோங்க. கூட்டாக குடும்ப உறுப்பினர்கள் அனைவருமே இணைந்து இந்த வழிபாட்டை செய்தீங்கன்னா இதனுடைய பலன் பார்த்தீங்கன்னா இரட்டிப்பாக உங்களுக்கு கிடைத்திடும். பூஜை முடிந்த பிறகு நீங்கள் பூஜையில் படைத்த உணவை அனைவரும் பக்தியோடு உண்ணணும். படைத்த புதிய உடையோ மங்கள பொருட்களை ஒரு பனையோலை பெட்டியிலோ இல்லைன்னா மூங்கில் கூடையிலோ வைத்து வீட்டினுடைய தென்மேற்கு பகுதியான கன்னி மூலையில உயரமான இடத்துல வச்சிடுங்க. இந்த பெட்டியை அடுத்த ஆண்டு கன்னி வழிபாடு செய்யும் வரை எடுக்காம வைத்திருக்கணுங்க. கன்னி பெட்டியில உள்ள அறைக்கு செவ்வாய் வெள்ளிக்கிழமையில நீங்க சாம்பிராணி தூபம் இடலாம். அடுத்த வருடம் பார்த்தீங்கன்னா கன்னி வழிபாடு செய்யும் போது பெட்டியை திறந்து அதில் இருக்கக்கூடிய துணியை குடும்பத்தில் நிறைவேறாத பிரார்த்தனை உள்ள பெண்களுக்கு கொடுத்துடுங்க. அதிலிருந்து நீங்கள் பூவாசம் வீசினா கன்னி தெய்வம் துடிப்பாக இருப்பதாக நம்பலாம். வீட்டில் நீங்கள் சுமங்கலிகள் கன்னி தெய்வங்களை வழிபட்டீங்கன்னா மாங்கல்ய பலம் அதிகரிக்கும். திருமணமாகாத கன்னி பெண்களுக்கு விரைவில் திருமணம் கைகூடும். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா குழந்தை பாக்கியம் கிடைத்திடும். குடும்பம் வாழையடி வாழையாக தலை தூங்குங்க. குடும்பத்தில் இருக்கக்கூடிய தீராத கஷ்டங்கள் நீங்கும். சகல தோஷங்களும் விலகிடுங்க. நோய்கள் தீர்ந்து ஆரோக்கியத்தை பெறுவீங்க. செவின கோளாறுகள் நீங்கிடும். பேய் பிசாசு அண்டாதுங்க. குழந்தைகள் பார்த்தீங்கன்னா படிப்புல சிறந்து விளங்குவாங்க. இந்த வழிபாடு பார்த்தீங்கன்னா குடும்ப ஒற்றுமைக்கு மிகவும் முக்கியமான ஒரு வழிபாடுங்க.
ஆடி மாதத்தில் வரக்கூடிய ஏதாவது ஒரு ஞாயிற்றுக்கிழமையில இந்த ஒரு வழிபாடை செய்து பாருங்க. இதனால் குடும்பத்தினர் அனைவருமே ஒன்று கூடி வணங்கினாலே கன்னி தெய்வம் மனம் குளிர்ந்து உங்களுக்கு நல்லாசை வழங்குவார். இந்த பதிவில் நம்ம பார்த்தீங்கன்னா ஆடி மாதத்தில் அம்மனுக்கு இருக்கக்கூடிய வழிபாடு முறைகளும் நிறைய பரிகாரங்களும் தெரிஞ்சுக்கொண்டோம். இது வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கணும்னு நினைக்கிறேன். మీకు அருகில் இருக்கக்கூடிய அம்மன் ஆலயத்திற்கு கூட உங்களால் முடிந்த தானத்தை செய்வதும் சிறப்பான பலன்களை ஏற்படுத்தி தருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Urchagam News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you viewers.